Hi friends, welcome to THAAIMAI channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Babyக்கு எந்த Oil best அப்படின்னு பார்க்க போகிறோம். நிறைய அம்மாக்கள் ஆகிற ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த Oil selection பண்ணுறது தான். கோகோனட் ஆயில் பெஸ்ட்டாக, ஆல்மண்ட் ஆயில் நல்லதா, இல்லை மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்க நிறைய பிராண்டட் ஹிமாலயா, ஜான்சன், அப்புறம் பார்த்தீங்கன்னா செபாமெட், இந்த மாதிரி பிராண்டட் ஆயில் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம நேச்சுரல் ஆயிலையும் மார்க்கெட்டில் யூஸ் பண்ணுற ஆயில்ஸை ரெண்டையுமே கம்பேர் பண்ணி எது சேஃப், எதை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ முடிவில் உங்கள் பேபிக்கு எது பெஸ்ட் ஆயில் அப்படிங்கிறத நீங்களே சூஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நேச்சுரல் ஆயில் பற்றி நம்ம பார்த்துடலாம். நேச்சுரல் ஆயில்னு சொல்கிறப்ப நம்ம சவுத் இந்தியனில் அதிகமாக யூஸ் பண்ணுற குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் அதிகமாக யூஸ் பண்ணுற ஆயில் பார்த்தீங்கன்னா அது கோகோனட் ஆயில் தான். ஸோ இந்த ஆயில் வந்து கூலிங் ப்ராப்பர்ட்டி நிறையா இருக்குது, ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ சம்மருக்கு இது ரொம்பவே பெஸ்ட்னே சொல்லலாம். அதோட அப்சார்ப்ஷன் ஸ்பீடு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஸ்கின்ல தேய்க்கும் போது கொஞ்ச நேரத்தில் நல்லாவே அப்சர்வ் ஆயிரும். அடுத்து வின்டர் சீசனில் சில பேபிக்கு ட்ரை ஸ்கின்னை இந்த கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணும்போது ஆகலாம். அதனால் வின்டர் சீசனில் யூஸ் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆல்மண்ட் ஆயில். இது வந்து விட்டமின் இ வந்து இதில் நிறையாவே இருக்குது. ஸ்கின்னுக்கு வந்து ஒரு நல்ல சாஃப்டையும் க்ளோயிங்கையும் கொடுக்கும். நல்ல மாய்ஸ்சரைசர் கண்டென்ட் இருக்குது. சில பேபிக்கு நட்ஸ் அலர்ஜி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேபிக்கு அலர்ஜி வரலாம். அதனால ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது லைட்டாக வந்து பேட்ச் டெஸ்ட் மாதிரி பண்ணி பாருங்கள். ஸோ உடம்பு ஃபுல்லாக தேய்க்காமல் லைட்டாக ஒரு இடத்துல மட்டும் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் பேபிக்கு செட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எப்பயும் மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஆலிவ் ஆயில்னு சொல்கிறது. இது வந்து மோஸ்ட்லி யூரோப் அந்த சைடில் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. சில பேபிக்கு ஆலிவ் ஆயில்னால ரேஷஸ் வரலாம். அதனால் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மஸ்டர்ட் ஆயில். இந்த மஸ்டர்ட் ஆயில் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் சைடில் பாரம்பரியமாக யூஸ் பண்ணுறதே இந்த மஸ்டர்ட் ஆயில்னு சொல்லலாம். இது வந்து குழந்தைங்களோட க்ரோத்துக்கு, அவங்களோட போன் ஸ்ட்ரென்த்துக்கு இதெல்லாம் ரொம்பவே நல்லது. ஆனால் இதில் ஸ்ட்ராங் ஸ்மெல் இருக்கிறதுனால நியூபார்ன் பேபிக்கு கொஞ்சம் வந்து இரிட்டேஷனாக இருக்கலாம். அதனால் பார்த்து யூஸ் பண்ணி. இப்போ பார்த்தது எல்லாமே நேச்சுரலாக நமக்கு கிடைக்கிற ஆயில் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு மார்க்கெட்டில் என்னென்ன baby oil இருக்குது, அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஹிமாலயா baby oil. இதில் olive oil and ashwagandha mix ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Paraben free and light weight அப்படின்னு போட்டிருக்காங்க. சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்குது உங்கள் பேபிக்கு அப்படின்னா இது வந்து ரொம்பவே safe. Next Johnson and baby oil. இது வந்து கிளாசிக் பிராண்ட்னே சொல்லலாம். ரொம்ப இது வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கிற ஒரு பிராண்ட்னே சொல்லலாம். அப்சார்ப்ஷன் ஸ்பீட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. சில அம்மாக்களுக்கு வந்து இதில் கெமிக்கல் கண்டென்ட் இருக்குது அப்படின்னா இதை வந்து இப்போ கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு செபாமெட் baby oil. இது மோஸ்ட் சென்சிட்டிவ் ஸ்கின்காக ஸ்பெஷலாக வந்து வந்த ப்ராடக்ட்னே சொல்லலாம். இது வந்து ஸ்கின் டாக்டர், டெர்மட்டாலஜிஸ்ட் எல்லாருமே ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த செபாமெட் baby oil தான். நிறைய குழந்தைங்களுக்கு ரேஷஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்க குழந்தைங்களுக்கு இந்த ஆயில் வந்து ரொம்பவே சூட்டபிள் ஆகுது. அடுத்து டாபர்லால் தைலம் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து ஆயுர்வேதிக் ஹெர்பல் மிக்ஸ்னே சொல்லலாம். இது வந்து பாரம்பரியமாக க்ரோத்துக்கு வந்து இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் இதில் வந்து ஸ்ட்ராங் ஸ்மெல் இருக்கிறதுனால நீங்கள் நியூ பார்ன் பேபிக்கு அவாய்ட் பண்ணலாம். கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருந்தாங்கன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது மாமாஎர்த், சிக்கு, மிமி ஆயில்ஸ் இந்த மாதிரி நிறைய பிராண்டட் ஆயில்ஸ் இருக்குது. இது மோஸ்ட்லி வந்து நேச்சுரல் பேரபன் ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க, கெமிக்கல் ஃப்ரீ அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, மார்க்கெட்டில் என்னென்ன ஆயில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவில் இந்த சார்ட் வந்து காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன, இதில் என்னென்னலாம் இருக்குது, எந்த ஸ்கின்க்கு வந்து சூட்டபிள் ஆகும் அப்படிங்கிறத ஒரு டேபிள் மாதிரியே போட்டிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா உங்கள் பேபிக்கு எந்த ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஆயிலுக்குமே வந்து ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது. நியூபார்னுக்கு பொதுவாக டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுவது கோகோனட் ஆயில் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஆல்மண்ட் ஆயில். அதுவே சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருந்தால் செபாமெட் மாதிரி டெர்மட்டாலஜிஸ்டே வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் பாரம்பரியமாக யூஸ் பண்ணாலும் சரி, மார்க்கெட் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணாலும் சரி, உங்கள் பேபி ஸ்கின்னுக்கு எது ஜென்டிலாக இருக்குன்னு பார்த்து நீங்கள் ஆயிலை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன்.
இந்த டேபிளில் ஆன்லைனில் இந்த ஆயிலோட ரேஞ்ச் என்ன, ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இது வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஸ்டோருக்கும் சிட்டிக்கும் வந்து சேஞ்ச் ஆகும். இந்தியா முழுக்க பொதுவாக கிடைக்கிற ஆன்லைன் விலையை தான் நான் வந்து இதில் சொல்லியிருக்கேன். ரேஞ்சஸை தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். ஸோ கொஞ்சம் இதில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கலாம். ஸோ நீங்கள்
உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா தாய்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பேபிக்கு நீங்கள் எந்த ஆயிலை சூஸ் பண்ணீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.